பேரு தேவி.
ம்.
அந்த அம்மா வந்து தான் ஜாதியை பற்றி பேசி கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமாக பேசி பேசுனதே அந்த அம்மா தான்.
ம்.
அதிகமாக இப்போ வந்து ஒரு சண்டை நடக்குதுன்னா அதிகமாக அந்த வெறியை தூண்டி விடுறதே எங்கள் ஆம்பளைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசாமல் இருந்துக்கிட்டாங்க.
ஆ.
இவங்க பேசுனதுக்கெல்லாம் அவங்க வெளியே வந்திருந்தா ஏதோ ஒன்று ஆயிருந்திருக்கும்.
ஆ. ஒன்றுமே இல்லாத ஒரு பொம்பளைகள்னால இங்கே பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு சமூக பிரச்சனையாக மாறுது, ஜாதி பிரச்சனையாக மாறுதுன்றத இது அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் புரிஞ்சுக்கணும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் புரிஞ்சுக்கணும். ஒன்றுமே இல்லாத மட்டை, ஏன்னா வேற எந்த பிரச்சனையோட கிடையாது சாதி. ஏன் நாங்கள் அந்த பெண்ணை வந்து நாங்கள் குண்டாசுல போகணும்னு சொல்கிறோம்னா, இந்த தனிப்பட்ட பெண் பார்க்கக்கூடிய பிரச்சனை சாதி பிரச்சனையாக மாறக்கூடாது. அதாவது வந்து நான் இந்த சாதி, ஏன் இப்போ ஏன் முன்னாடி இந்த சாதியெல்லாம் வந்து நிற்கும் அப்படின்னு பெருமை தேடி அந்த வயசு பொண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. நாளைக்கு இந்த கூலிப்படையால் அந்த பெண்களோட பட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு இதுக்கு ஏற்பட்டாலும் யார் இங்கே போய் சொல்லுவா? திறண்ணே, எது இது உடச்சது இதா?
ஆ
ஆமாம், இதில் தான் லாக் போட்டி இருந்து இது மாட்டிருந்துச்சி. அங்கிட்டிருந்து திறக்க முடியாது.
ம் திறங்க திறங்க திறங்க,
அப்போ
தர தர
சும்மா திறங்க. இந்த வீடு தான்.
அவங்க வீடு எதுக்கால வீடு.
இந்த இந்த வீடு தான்
ஆ
இந்த மட்டை போட்டு இருக்காப்பா.
ஆ
இந்த மட்டை தான் பிரச்சனை. இது பொது இடம்,
ஆ
இது பூரா பொது இடம் தாங்க. பொது இது இப்போ நம்ம நடந்து போகிற மாதிரி ரோடு.
ம் ஆ
இந்த இந்த இது பூரா ரோடு நம்மளுது.
ஆ
இந்த வேலைதான் நம்மளுது.
இது பூரா பெரம்பலூர்.
ஆ
இந்த இங்கே கட்டி போட்டிருக்கிறது, இந்த இந்த கட்டி
இங்கிட்டு
அவங்க மட்டை அது, இவளுக்கு மட்டை இது.
போட்டிருக்கிறது இது இப்போ நம்ம ரெகுலராக இங்கே பண்ண போகிறது இல்லை.
ஆ ஆ
கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால உணர்த்தி கொண்டு போய் உள்ளே வச்சிடலான்னு இங்கே வச்சது தற்காலத்துக்கு.
ஆ இது பொதுவான இடம், அது யூஸ் பண்ணி இதில் பெருசாக ஒன்றுமே கிடையாதுல்ல.
இந்த இடம் பொதுவு தானேங்க. ஆ இந்த வேலை தான் இவ்வளோ இவ்வளோ பண்ண வேலை தான், இவ்வளோ தான் பண்ண வேலை.
இந்த வீட்டுக்காரங்க தான் பண்ணது அந்த வேலை. ஆ நைட்டு ஆளுகளை வர வச்சது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
அதாவது ஒட்டச்சாலி ஆளை ஒட்டச்சதில் ஏறி தப்பி
ஆ ஆ
இதில் ஏறி இதில் ஒருத்தன் ஜம்ப் பண்ணி இதில் வந்து வந்தோடனே அப்படியே அருவாளை எடுத்துகிட்டு வர்றேன்.
ஆ
தாண்டி குதிச்சு அருவாளை எடுத்து வெட்ட வர்றேன்.
ஆ இந்த செங்கல் அது இதுன்னு கிடக்கிறது.
பூரா எல்லாமே அங்கே எரிஞ்சது.
அதான் அவளுங்களாம் எடுத்து போட்டு விட்டது.
ம் அவங்க அது பண்ணிக்கிட்டதா?
ஆ
ஆமாம், எடுத்து மொத்தமாக வச்சு அப்படி பண்ணது.
அவளுங்களாம் எடுத்து போட்டுக்கிட்டது.
ஆ
அவளுக்கு கல்லுக்காரனை எடுத்து போட்டது, இங்கேருந்து எடுத்து எரிஞ்சது.
இங்கேருந்து எடுத்து எரிஞ்சது இந்த வீட்டில்.
ஆமாம், எடுத்து எடுத்து எரிஞ்சது.
ஆமாம், அந்த உள்ள செங்கல்லாம் கிடக்குது பாருங்க.
ஆ
அந்த செங்கல் பூராமே இங்கேருந்து எடுத்து எரிஞ்சது.
ஆ வயசு பொண்ணுங்களாம் இருக்குது வீட்டில்.
ஆமாம், அங்கே நமக்கு வந்து இந்த இதுதான் பிள்ளைய, இந்த பிள்ளைய இந்த இந்த பிள்ளை வீட்டில் பிள்ளை இருக்குது.
ஆ ஆ ஆ வேறு எதுவும் சேதப்படுத்தியிருக்காங்களா?
இந்த இது இந்த அந்த இதை உடைச்சிட்டு இந்த இந்த கல் கரடு இந்த இதில் இருந்த கல்லெல்லாம் தூக்கிட்டாங்க.
ஆ ஆ
அடிச்சுட்டு
ஆ ஆ
இந்த பாத்திரம் அந்த பூராமே அடிச்சு நாசம் பண்ணி இந்த இதில் ஒரு அடி.
ஆ ஆ கதவுல ஆ ராடில் அடித்தது.
இது வந்து ராடில் அடிச்சுது, மண்டையில் அடிக்க வந்தது.
ஆ
அப்போ இப்படி ஒதுங்கிக்கிட்டால் அப்படியே அந்த ராடு அதில் விட்டுருச்சுங்க.
ஆ
இது மண்டையில் வந்து விழுக வேண்டிய அடி.
ஆ
இங்கேருந்து போய் அங்கே டாக்டர் பொம்பளைகளுக்கு கூட கூட இது பண்ண விட மாட்டேன்ட்டாங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே இருக்கக்கூடிய மாங்கரைன்ற அந்த கிராமத்தில் தான் இருக்கோம். நேற்று அந்த அதாவது ஒரு அஞ்சு தினங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? கூலிப்படை வச்சு ஆள்லாம் அந்த வீட்டு மேலாம் ஏறி கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க, கடுமையான முறையில் தாக்குனாங்க அப்படின்றத ப பதிவு செஞ்சோம் இல்லையா? இது சம்மந்தமாக கூட வந்து மூவேந்தர் மீடியாவில் ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருப்போம். அதாவது ஆஸ்பத்திரியில் அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை நினச்சி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அந்த ஊரில் தான் இருக்கிறோம். அந்த ஊரில் தான் வந்து பார்க்குறோம். இப்போ இங்கே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய வீடு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை பண்ணாங்க இல்லையா, அந்த ரேணுகா தேவி அப்படின்றவங்களோட வீடு போல இருக்குது. இது இந்த மட்ட பிரச்சனைன்னு வந்து இது ஒன்று தான். இந்த இங்கே இறங்கி பாருங்க, இது இந்த இதுதான் சும்மா பக்கத்தில் மட்ட பிரச்சனை நடந்துச்சு சொன்னாங்க இல்லையா, அது இதுதான். அதாவது இது அந்த அம்மா வீட்டு போல இருக்குது. அது வந்து யார் தானே, அது உங்களுதா?
அந்த அந்த வீடு.
அது உங்களுது. இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சும்மா கிட்ட அதாவது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதாவது ரெண்டு வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. ஈகோ பிரச்சனை தான். இந்த ஈகோ பிரச்சனை எதில் போய் இது முடியுதுன்ற மட்டும் பாரு. இது ஈகோ பிரச்சனை. இந்த அம்மா ஃபோன் அடித்து இன்னொரு ஆளுக்கு சொல்லத்துக்கு அவங்க வந்து நள்ளிரவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட கூலிப்படையை கூட்டு வந்து இவங்க வீட்டில் தாக்குறதுக்கு. ஏன்னா இங்கே வந்து வயசு பொண்ணு வச்சுருக்காங்க, சரிங்களா? இது ஒன்றுமே இல்லாத ஒரு பொம்பளைனால இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு சமூக பிரச்சனையாக மாறுது, ஜாதி பிரச்சனையாக மாறுதுன்றதை இது அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் புரிஞ்சுக்கணும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் புரிஞ்சுக்கணும். ஒன்றுமே இல்லாத மட்டை, ஏன்னா வேறு எந்த பிரச்சனையோட கிடையாது. இவங்க வீடு இங்கே இருக்குது, இவங்க வீடு ஏத்தாப்புல இருக்குது, மட்டை இங்கே தான் போடுறாங்க, சரிங்களா? இந்த ரெண்டு வீட்டுக்கு என்னென்னா மட்டை என்ன போடுறாங்க. இது பொதுவான இடம். அளவு போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இங்கிட்டு போகிறாங்களா அவங்க அங்கிட்டு போகிறாங்களா, இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனையை இன்னைக்கு ஒரு பெண், அதாவது இரண்டு பெண்கள் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை இன்னைக்கு எந்த அளவுக்கு சாதி பிரச்சனையாக மாறுதுன்றத பாருங்கள். என்னமோ அந்த அம்மா வந்து பெரிய கோபுரத்தில் இருக்கிற மாதிரி நான் வந்து அவ இவ நான் அப்படி பண்ணிடுவேன் என்ன பண்ணுறேன் பாருன்னு ஃபோன் அடிச்சு இந்த வாய் சும்மா இருக்க மாட்டாமல் இன்னொரு ஆளுக்கு ஃபோன் அடிச்சதன் விளைவு இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாலு பேர் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த பெண்ணை வந்து நான் கைது செய்யப்படலை அப்படின்றாங்க. அப்போ ஒரு பெண்ணுனால இங்கே எந்த அளவுக்கு சாதி பிரச்சனையாக மாற இருக்குது. ஏன்னா இங்கே பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இந்த பகுதியில் இருக்காங்க. இந்த அம்மா ஒரு அம்மா மட்டும்தான் அந்த ஒரு வீட்டில் வசிப்பாங்க போல இருக்குது. மற்ற கம்யூனிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு வீடு இருக்கும் போல இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு பெண் தேவையில்லாமல் ஒரு சாதி பிரச்சனை எப்படி உருவாக்குதுன்னு பாருங்கள். முதல் இந்த மாதிரி பெண்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கடுமையான சட்டத்தின் கீழ் வந்து இவங்களை வந்து சிறைப்படுத்தணும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது குண்டா சட்டத்தில் போடணும் இவங்க. ஏன்னா இன்றைக்கி அதார்சமாக நடந்ததான் ஆயிப்போச்சு. இன்றைக்கி உயிர் பலி ஆயிருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு யார் போய் சொல்லுவாங்க? இப்போ இதே முப்பது பேர் பெரும்பான்மையாக இருக்காங்க தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த அம்மா ஒத்த வீடு, என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
ஆனால் இது வரைக்கும் இவங்களை அரவணைச்சு தான் வாழ்கிறாங்க. அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு மட்ட பிரச்சனைக்கு அந்த அம்மா வந்து எந்த அளவுக்கு சாதி பிரச்சனை உருவாக்கியிருக்குன்றத பாருங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே எல்லா கம்யூனிட்டியுமே நம்ம சொல்கிறோம். ஏதாவது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு சமூக பிரச்சனை கொண்டு வர இதில் என்னென்ன பெருமை தேடிக்கிறாங்க. அதாவது வந்து நான் இந்த சாதி, ஏன் என் பின்னாடி இந்த சாதியெல்லாம் வந்து நிற்கும் அப்படின்னு பெருமை தேடி அந்த பெண் வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுனதாக வந்து சொல்லப்படுது. அதை கேட்டவங்களாம் வந்து சொல்கிறாங்க. அதே போல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கு அந்த அண்ணனுங்களும் வந்து சொல்கிறாங்க. அப்போது ஒரு பெண்ணுன்னு பாருங்கள், தேவையில்லாமல் இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இந்த உங்களுக்கு வந்து அடிதடிப்பட்டதோட்ட கண்ணில் காயம், கையில் காயம், அந்த மாதிரி ஆயுதத்தோட்ட போனாலும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஒரு உயிர் இழந்திருந்தா இந்த வீட்டில் இதுவும் பெண்மணி இரண்டே பேர் தான் இருக்கிறாங்களாம். என்னைக்காவது இத்தனை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க. யாராவது இவங்கள்ட்ட வந்து இது தவறாது நடந்துக்கிட்டாங்களா, இல்லை வம்பிழுத்தாங்களா, எதுவுமே கிடையாது. அப்போ வீம்புக்குன்னே ஏழு மணிக்கு இந்த மட்டையை கொண்டாந்து போட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்போ இதை பார்க்கக்கூடிய இதே அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அது கள்ளர் சமூகமாக இருக்கட்டும், மறவர் சமூகமாக இருக்கட்டும், எந்த சமூகமாக இருந்தாலும் இந்த பெண்மணி கான்டாக்ட் நம்பர் கிடச்சிச்சின்னா வாங்கி சத்தம் போடுங்க. சரிங்களா? ஒரு வீடு இருக்கிறாங்க, இது தேவையில்லாமல் நீ ஏமா உன்னோட தனிப்பட்ட பிரச்சனை வந்துக்கிட்டு சாதி பிரச்சனை சாதிக்காரனை வர வைப்பேன், நான் அந்த சாதிக்காரி இந்த சாதிக்காரன் ஏமா தேவையில்லாமல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச மட்டும் கண்டிச்சு வைங்க. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய சமூகம். சரிங்களா? நாங்கள் தேவையில்லாமல் இதை ஒரு சாதி பிரச்சனை பெருசாக நாங்கள் ஊத விரும்பலை. இன்றைக்கி அவங்க வந்து பாதிக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு எம்எல்ஏ கூட இந்த மக்களை வந்து பார்க்கல. ஐ பெரியசாமி அவர்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறாங்களா அந்த மக்கள், அவங்களும் இது வரைக்கும் வந்து பார்க்கல. இங்கே வயசு பொண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. நாளைக்கு இந்த கூலிப்படையால் அந்த பெண்களோட அளவில் ஏதாவது ஒரு இதுக்கு ஏற்பட்டாலும் யார் இங்கே போய் சொல்லுவா? அப்போ கன்னிவாடி காவல்துறை வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுதா? யாருக்கு இந்த கன்னிவாடி காவல்துறை வேலை செய்யுது? சரிங்களா? இதை நீங்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் அதாவது கைது செய்யணும். தவறும் பட்சத்திற்கு திண்டுக்கல்ல மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்கிற அளவுக்கு இயக்கங்கள்லாம் ஒரு அருங்க ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கு வழிவகுக்காமல் சட்டம் தன்னோட கடமை சென்று இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் பாதிப்புக்குள் ஏற்படுத்திய அந்த பெண்மணிகள் மீது கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யணும். ஏன் நாங்கள் அந்த பெண்ணை வந்து நாங்கள் குண்டாசில் போகணும்னு சொன்னோம்னா, இந்த தனிப்பட்ட பெண் பார்க்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு சாதி பிரச்சனையாக மாறப்போகுது. சரிங்களா? அதுக்காண்டி தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே எல்லா சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதனால் வந்து இந்த தனிப்பட்ட பெண் பண்ண அந்த பிரச்சனையை இதை காவல்துறை கையில் எடுத்து சரியான நடவடிக்கை எடுக்கணுன்றதை இதை கேட்டுக்கணும். இப்போ நீங்கள் பாருங்கள், நான் நிறைய விஷயங்கள் காட்டுறேன், அதை நீங்களே பாருங்கள். ஒரு இது ஒன்றுமே கிடையாது. இங்கே இருக்கிறது இந்த அம்மாவோட மட்டை, அவங்க போட்டிருக்கா, இங்கே மட்டை. இது நினச்சா இந்த அம்மா இங்கனே போட்டுக்கலாம், இந்த மட்டையை இங்கே போட்டு இது பண்ணிக்கலாம். இவங்க இங்கிட்டு போடுறாங்க, அதாவது இவங்க வீடு இங்கே இருக்குது, இவங்க இங்கே போட்டுக்கலாம். அப்படி இவங்களுக்குள்ள பிரச்சனை வருதா, இந்த மட்டையை நான் அங்கிட்டு போட்டுக்கிறேன், இந்த மட்டையை நான் அங்கிட்டு போட்டுக்கிறேன்னு பேசி முடிச்சுக்கலாம். ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்கு இந்த வீட்டுக்காரம்மா வந்து இவ்வளோ தூரம் ஒரு கூலிப்படை நைட்டு பதினோரு மணிக்கு மேலே, என்ன இப்போ இங்கே இந்த வீடு ஒரு வீடு தான் இருக்குது. இங்கே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க எண்ணற்ற பேர் வந்து அங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அப்போ இங்கே வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பெண்மணிக்கு ஒன்று ஆயிருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும்? எத்தனையோ இடங்களில் இதை சுற்றி உள்ள பகுதிகளில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அடர்த்தியாக இருக்கிறாங்க. அப்போ குறிப்பிட்டு இந்த வீட்டை சார்ந்த இந்த பெண்மணி வந்து மீண்டும்னே ஜாதி கலவரத்தை உருவாக்குற வேலையை இந்த வீட்டுக்கார பெண்மணி வந்து செஞ்சிருக்கு. அந்த பெண் பேர் என்ன சொன்னீங்க? ரேணுகா தேவியா?
ரேணுகா தேவி, சுசிலா.
ரேணுகா தேவி. இன்னொருத்தவங்க பேர் சுசீலா.
அந்த சுசிலான்றது வந்து மகன்.
அந்த இன்னொரு பிள்ளை வந்து பேசிச்சு இல்லை, தேவின்ற பிள்ளையும் இந்த தேவி தேவி என்றது வந்து அவங்க சொந்தக்கார பிள்ளை, உறவுக்கார
யார் தேவிங்கிற அது யார்? ம்
அது வேண்டாம்,
பிள்ளை.
ம்
அந்த பொண்ணு வேண்டாம், வேண்டாம், அது வேண்டாம் நமக்கு.
அவங்களும் லா அந்த கம்பி கொண்டு வந்தது அவங்க தானே, அருவா தானே.
அட ரைட்டு.
இல்லை இல்லை, அது யார் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டோம்.
ஆனால் அருவா கொண்டு வந்தது, கம்பி கொண்டு வந்தது அவங்க வீட்டுக்கார பேர் விஜி, அந்த அம்மா பேர் தேவி.
ம் ம்
அந்த அம்மா வந்து தான் ஜாதியை பற்றி பேசி கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமாக பேசி பேசினதே அந்த அம்மா தான்.
ம்
அதிகமாக இப்போ வந்து ஒரு சண்டை நடக்குதுன்னா அதிகமாக அந்த வெறியை தூண்டி விடுறதே எங்கள் ஆம்பளைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசாமல் இருந்துக்கிட்டாங்க.
ஆ
இவங்க பேசுனதுக்குலாம் அவங்க வெளியே வந்திருந்தா ஏதோ ஒன்றும் ஆயிருந்திருக்கும்.
ஆ ஆ அவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க.
அந்த மாதிரி பேசினாங்க அவங்க, அவ்வளோ கொச்சையாக பேசினாங்க. அதுக்கு எல்லாருமே சாட்சி,
ஆ இதுக்கு முன்னாடி இந்த
அந்த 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 அவங்க
இந்த அவங்க இருக்காங்க சாட்சி, இந்த தெருவுக்காரங்க
ஆ
பேசுகிறப்ப
எல்லாருமே பார்த்தாங்க.
ஆ
நாயக்கர் வீட்டில் வந்து அவங்க அந்த கத்தி ஆயுதம்லாம் கொண்டு வந்ததை அவங்களே பார்த்து போலீஸார்ட்ட வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க, வண்டி இங்கே நிற்கிது அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ
அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம் இல்லை, இப்போ இத்தனை பேர் நள்ளிரவு இறங்கினா வேறு யாருமே வண்டி வாகனங்கள் எதுவுமே பிடிச்சி வைக்கல. யார் இங்கே வந்தவங்க?
மூணு வண்டி
மூணு வண்டி பிடிச்சிருக்காங்க.
மூணு வண்டியை பிடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஸ்டேஷனில் கொண்டு போயிருக்காங்க.
ஸ்டேஷனில் கொண்டு போயிருக்காங்களா? ஆ ஆ ஆனால் இதற்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்தது கிடையாது.
படுப்பாருக்காங்க.
இந்த பிரச்சனை நடந்தது கிடையாது.
ஆ ஆ இப்போ இந்த ஒரு பெண்மணி தான் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை காரணமே.
எந்த காலத்திலும் இல்லைங்க.
காரணமே
தேவையில்லாமல் சாதி பிரச்சனை உருவாக்க போகணும்னு நினச்சி.
அதாவது வந்து ஜாதி பிரச்சனை உருவாக்குறதுக்கோசரம் எங்களை இழிவாக தான் பேசினாங்க.
ம்
ஆனால் வந்து இந்த மட்டை வர்றதுக்கோசரம் வந்து சண்டை போட கிடையாது, வன்மம் வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க.
ம் ஆ
இந்த வாசல்ல கூட்டக்கூடாது, அங்கிட்டு நாங்கள் புழங்கக்கூடாது.
ம் ம்
அந்த அம்மா சொன்னது. பேரனை விட்டு இந்த செவுத்துல மூத்திரம் அடிக்க வருது, பாத்ரூம் போக விடுறது.
ஆ ம்
அதே மாதிரி அங்கன பாத்ரூம் போகல நீ எதுக்கு தெளிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நீ உனக்கு வந்து நீ வந்து ஓட வேலைக்காரர்களை வச்சு தான் நீ மூணு மூணு ஆளுகளை விட்டு நீ அங்கே வேலை பார்த்த, நீ எவ்வளோ புழக்கம் இருக்குதோ உன் அளவுக்கு நீ புழங்கிக்க, இங்கிட்டு ஏன் அளவுக்கு நான் சுத்தம் பண்ணி வைக்கிறேன். குப்பை குளம்ல நீங்கள் கொண்டு வந்து போறீங்க, அது பூரா இங்கே தானே வந்து அடையுது. தி திங்கிற இது வே இந்த பிரியாணி அது இதுன்னு வாங்கிட்டு வந்து திங்கிறது பூராமே இங்கேயே போட்டு போட்டு போயிடுவாங்க. அதை நாங்கள் தான் கூட்டி தீய வைக்கணும்.
ம்
அப்போ நாங்கள் விட்டுட்டா இந்த இது குப்பையை பூரா எங்கே வந்தாண்டு நம்ம சுத்தம் செய்யலாட்டி அந்த குப்பையெல்லாம் எங்கே வந்தாண்டு பாம்பு இதுகெல்லாம் வருது.
ஆ ஆ
அது அந்த இதெல்லாம் பூச்சி வட்டைகள்லாம் வந்துச்சுன்னா எங்கே போங்க? நம்ம இடத்த நம்ம தான் சுத்தம் பண்ணணும். பொது இடம்னாலும் அப்படியே விட்டுற போகிறது கிடையாது.
ம்
நம்ம நம்ம வீடு நம்ம பக்கத்தில் இருக்குது, பொது இடமா இருந்தாலும் சுத்தம் பண்ணி வைக்கணும்.
ம் ம்
அதை தான் நாங்கள் பண்ணணும். அது சண்டை இந்த இதை வச்சு பேசிட்டாங்க. இதே பஞ்சாயத்துலேயே பேசியிருந்துருக்குது அந்த அம்மா.
ம் ம்
இவங்க மட்டை போட்டிருக்கிறாங்க, நான் வேணும்னே போய் மட்டையை போட்டு என் மருமனை விட்டு நான் செ செய்வேன் அப்படின்னு அந்த அம்மா பேசியிருக்குது. அசிங்கமாக அங்கேயே ப ஆஃபீஸ்லேயே பேசியிருக்குது.
அந்த அம்மனோட கர கணவர் இருக்காரா?
அது அவங்க இங்கே நாங்கள் பார்த்தது இல்லைங்க, இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது.
அவர் கணவரை நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எத்தனை எத்த அவங்க எத்தனை வருஷமா இங்கே இருக்காங்க?
நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது மாமா. அவங்க வந்து
இல்லை.
அதை பார்த்ததில்ல.
ம்
இருபத்தஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும். ஒரு இருபது கணவரை நாங்கள் இங்கே பார்த்ததே கிடையாது.
இது வரைக்கும் அவங்க கண கணவரை நீங்கள் பார்த்ததே இல்லை.
ஆளுக்காரு வீடு விற்று புட்டானிங்க போனார்.
எட்டு வருஷம் இருக்குங்க.
ஆ
பால்காரு
இவங்க ஆனஸ்டடாக வீடு வாங்கி குடி வந்தது.
ஆ
ஆளுக்காரு விற்று விட்டு போனது தானே.
ஆ
ஆ
நான் வந்தப்ப இருந்தாங்கல்ல அவங்க. இப்பெல்லாம் பிள்ளைய பள்ளியிடம் போயிட்டு இருந்துச்சு.
ஆ
பத்து பாஞ்சு வருஷம் இருக்குங்க. பத்து பாஞ்சு இருபது வருஷமே வருங்க.
ஆ ஆ
இந்த மட்டையை போட்டுட்டு அங்கே நான் அடு அங்கே தான் மொதல் விறகு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எரிச்சிட்டாங்க.
ம் ஆ ம்
நான் இங்கே தாண்டி நான் அடுப்பு கூட்டி வைப்பேன், இங்கே தாண்டி விறகு போடுவேன், யார் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், இங்கே தான் நான் அடுப்பு வைப்பேன், என் பிள்ளைக்கு தீ தீய வச்சு எரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ள நேரத்து வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அதையும் நாங்கள் கண்டுக்கவே இல்லை.
ம் அப்போ இந்த ஒத்
அதுக்கு கண்டுக்கலை. அந்த விறகுல இங்கே வரைக்குமே கிடந்துச்சு, இங்கே வரைக்குமே கிடந்துச்சு.
ஆ ம் ம்
ஏம்மா நாங்கள் போகிற வாரம் தடிக்கி விட்டு விழுந்தா என்ன பண்ணுறதுன்னு அவங்க போய் சத்தம் போட்டாங்க, எடுங்க அப்படின்னு சொல்ல.
ம் ம்
இதை வச்சு சண்டை வந்ததான் வாய்ஸ் தகராறு தான். அப்புறம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் சொன்னாங்க, காலையில் பெரியவங்களை வச்சு பேசிக்கலாம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவும் நாங்கள் போயிட்டோம்.
ம் ம் ம்
போய் எல்லாம் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து உங்கள் ஒருத்தவங்க உமாண்டா அவங்க வாட்டுக்கு அசிங்கமாக பேச ஆரம்பித்து கம்பியெல்லாம் உடச்சிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் ஆள் ஆளுகளை கூட்டிகிட்டு வரோம்னா மாமா தான் ஒரு ஆள் வந்தாங்க ஃபஸ்ட்டு, இவங்க தான் வந்தாங்க.
ம் ம்
இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து சத்தம் போட்டாங்க எல்லாருமே. இவங்க யாருமே கூப்பிட்டு அங்கே வராமல் இருந்திருந்தா உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஆயிருந்திருக்கும்.
ம் ம் ம்
அவங்கவுங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க அங்கிட்டு வெளியே. அந்த ஒரு ஆள் எங்களோட மாட்டிக்கிட்டது அந்த பாண்டியராஜன்றவர் மட்டும் தாக்கு ரொம்ப தாக்குதல் பண்ணாங்க.
ம்
இவங்களை கொண்டே ஆகணுன்ற மாதிரி பண்ணாங்க.
ஆ அமையில்லாத பிரச்சனை பாருங்கள். ஒரு பொம்பளை பார்க்குற வேலை பேசணும்னு சொல்கிறாங்களே, அதான் கேட்குறேன்.
அதெல்லாம் தெரியாதுங்க.
அது எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
சண்டை வந்து அடிச்சுட்டு கிடக்கையில தான் வந்தாங்க எல்லாம்.
அவன் அதை அடிச்சிட்டு கிடக்கும்போது தான் அந்த சத்தம் வரும்போது தான் நாங்கள் வந்தோம்.
ம் எத்தனை பேருமா இருக்கும்?
எல்லாம் வந்து வெளியே பார்த்தது எல்லாம் கத்தி இது இதாக பார்த்துட்டு எல்லாம் பழைய வீடு வீட்டுக்கு ஓடி போச்சுங்க.
ம். ஓடிடுறாங்களேங்க.
ஆ கத்தியோட வந்திருந்தாங்க.
கத்தி அருவா வேலுக்கம்பு முட்டு முட்டு நீட்டா கம்பி.
ஆ ஆ.
ம்.